அதாவது இது வந்து தேசிய கீதம் tamilthaivazhthu சார்ந்த பிரச்சனையே கிடையாது. ஆளுநர் சொல்வது போல் அவர் வந்து தேசிய கீதத்திற்கு அவ்வளவு மதிப்பு கொடுக்கக்கூடிய நபர்களும் அல்ல. அதை முதலில் புரிந்து கொள்ள வேண்டும். ஏனால் தேசிய கீதம் என்பதே இவர்கள் ஏற்றுக்கொள்ளாதவர்கள். இவர்கள் ஆர்எஸ்எஸ் அலுவலகங்களிலோ இல்லை ஆர்எஸ்எஸ்னுடைய நிகழ்ச்சிகளிலோ இன்றைக்கு வரைக்கும் தேசிய கீதம் பாடிய வரலாறே கிடையாது. கொடியேற்றவும் மாட்டார்கள். இது பெரும் பிரச்சனையாக ஆனதுக்கு பின்னாடி, மோடி அரசாங்கத்திற்கு வந்ததுக்கு பின்னாடி இப்போது ஒன்று ரெண்டு இடங்களில் ஏற்றியதை பார்த்தோம். ஆனால் எங்காவது இவர்கள் தேசிய கீதத்தை தேசிய கீதத்தை இவர்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஏன்னா அதுல வந்து ஏற்கனவே திரா நீங்க வந்து மராத்தி, குஜராத்தி, திராவிடம், அது இதுன்னு உத்கலம், வங்கம் எல்லாத்தையும் சொல்லி வருவார்.
இந்தியாவோட பன்முகத்தன்மையை பற்றி பேசி.
பன்முகத்தன்மை அதற்குள் அடங்கி இருக்கும். ரெண்டு நாட்டுக்கு தேசிய கீதம் எழுதியவர் ரவீந்திரநாத் தாகூர். அந்த ரவீந்திரநாத் தாகூர் அவர் எழுதிய தேசிய கீதத்தில் ஆரியம் என்ற சொல் எந்த இடத்திலும் இல்லை. ஏனெனில் அவர்களுக்கு இந்த தேசம் பூர்வீகமானது அல்ல என்பதுதான் தாகூரின் பார்வை. அதுதான் வரலாறு, இந்தியாவினுடைய வரலாறு. இந்த நபர்கள் தேசிய கீதத்தை எந்த காலத்திலும் பாடியதும் இது தேசிய கீதம் சார்ந்ததோ தேசம் சார்ந்த ஒரு பற்றோ இந்த நபருக்கு கிடையாது, சங்கிகளுக்கு கிடையாது குறிப்பாக. அப்ப தமிழ்தாய் வாழ்த்தை புறக்கணிப்பது அப்படிங்கிறது அதற்குள் அடங்கி இருக்கிறது.